Indraiya Virunthinar பகுதியினூடாக இணைந்திருக்கிறோம். தாயகத்திலே இருக்கக்கூடிய ஆளுமைகளை எல்லாம் இங்கே கொண்டு வந்து உங்களுக்கு அறிமுகப்படுத்தி வைப்பது இன்றைய விருந்தினர் பகுதியினுடைய பிரதானமான நோக்கமாக இருக்கிறது. அப்படி இருக்க ஈழத்திலே இருக்கக்கூடிய மிக பிரபலமான கராத்தே மாஸ்டர் ஒருவராக இருக்கக்கூடிய, எல்லோராலும் பாபு மாஸ்டர் என்று சொல்லி அழைக்கப்படக்கூடிய திரு ஜசோதனன் அவர்கள் இன்றைய தினம் எங்களோடு இணைந்திருக்கிறார். அவரை சந்திக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
நாங்கெல்லாம் கராத்தே மாஸ்டர் என்று சொன்னால் கோபமான ஒரு ஆள் அப்படின்னு சொல்லி தான் கற்பனை பண்ணிட்டு இருந்தோம். ஆனால் சாந்தமாக ஒரு சிரிப்போட எங்களுக்கு பதில் சொல்லி கொண்டிருக்கிறீங்க, சந்தோஷமா இருக்கு. அப்படி இருக்க இவ்வளவு பெரிய ஒரு நிலைக்கு நீங்க வந்திருக்கிறீங்க, பட்டங்களை எல்லாம் பெற்றிருக்கிறீங்க, இது சார்ந்த அடைதல்கள்ல உயர்வு மட்டத்துல நீங்க இருக்கிறீங்க. இந்த கராத்தேக்கான ஆர்வம் உங்களுக்கு எப்ப வந்தது?
எனக்கு சாதாரணமாக 8 வயசுலேருந்தே எனக்கு இந்த ஆர்வம் வந்துட்டுது. காரணம் என்ன, நான் சின்ன வயசுலேயே கராட்டி என்றால் புருஸ்லீன்ற படங்களை பார்க்குறது. அப்போ வந்து இப்போதைய மாதிரி மாஸ்டர்ஸ் மாதிரி இல்லை, கராட்டி என்றாலே என்னென்னு தெரியாது. நாங்கள் படங்களை பார்த்து பார்த்து நான் பழகுறது. நான் படத்தை பார்த்து பழகி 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 இதுக்கிடையில் என்னுடைய அப்பா வந்து சிலம்ப மாஸ்டர். அப்போ சிலம்பம் லோக்ஸ் அப்படியான மாஸ்டர் எங்கள் அப்பா. இப்போ அவர் பழக்கையில் நான் பழகியிருக்கிறேன். இப்போ அவர் ஊடாக எனக்கு நிறைய விளையாட்டுகளை சின்ன வயசுலேயே எனக்கு பழக்கினார். கம்பு, சிலம்பம், லோக்ஸுகள் எல்லாம் பழக்கி தருவார். இதோடு சேர்த்து நான் கராட்டியையும் புருஸ்லி தான் என் குருவன்னு சொல்லலாம். ஃபஸ்ட் டைம் அவற்றை படத்தை பார்த்து பார்த்தா நான் நல்லா பழகி கொண்டு வந்தேன். நான் அப்போ எங்களுக்கு வசதி இல்லை, கராட்டிகள் பழகிறதுக்குரிய உபகரணங்கள் வசதிகள் ஒன்றும் இல்லை. அந்த வயசுலேயே அப்படி ஆர்வமாக வந்துட்டேன் நான் அப்படியே.
அந்த நாட்களில் வந்து ப்ரூஸ்லி தான் அங்கே இருக்கக்கூடிய அந்த இளம் தலைமுறையினருக்கெல்லாம் ஒரு சூப்பர் ஸ்டாராக இருந்து கொண்டிருந்தவர்.
ஓ
அவரை மாதிரி சண்டை பிடிக்கணும், கத்தணும், கராத்தே செய்யணும்ன்றது அப்போ எல்லோருக்குமே ஒரு கனவாக இருந்தது. அப்படி இருக்க உங்களுக்கான குரு யார்? இந்த கராத்தே துறையிலே குரு என்று யாரை சொல்லுவீங்க?
அந்த காலத்துலேருந்து எனக்கு குரு கொண்டதும் இல்லை. பிறகு பிறகு நான் கொஞ்சம் வயசு ஒரு 12 13 வயசு வரைக்கும் நான் இந்தியா சென்றேன். இந்தியாவுக்கு இந்த பிரச்சனை காரணமாக குடும்பமாக இந்தியாவுக்கு போனாங்க. அப்போ இந்தியாவில் ஒரு 4 வருஷம் நான் இந்த கராட்டி கலையை அங்கே ஒரு திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு என்ற ஊரில் வந்து ஒரு கராட்டி மாஸ்டர் அவரை நான் அவர்கிட்ட போய் பழகினேன். பழகி ஒரு 2 பெல்ட்டு மட்டும் பழகினேன். பழகிட்டு பிறகு அப்படியே பிறகு இந்தியாவில் ஸ்ரீலங்கா வந்துட்டோம். வந்து பிறகு இங்கே நான் பழகினேன். இங்கே அப்படி பல மாஸ்டர்கிட்ட எங்கள் அப்பா அந்த தம்பியும் எனக்கு ஒரு மாஸ்டர், அப்பா ஒரு மாஸ்டர், அது ராஜுன்னு சொல்லி ஒரு ராஜு மாஸ்டர் என்ற ஆள் இருக்கார், அவரும் எனக்கு மாஸ்டர். அப்படி நான் பல மாஸ்டர்கிட்ட பல கலைகளை கற்றிருக்கிறேன். அப்படி பார்க்க போனால் நிறைய மாஸ்டர் இருக்கிறேன் எனக்கு. சோதி சிவ மாஸ்டர் என்ற ஒரு ஆள் இருக்கிறார். சோதி சிவ மாஸ்டர்னு சொல்லி அவர் சிலம்பம் இப்போ இறந்துட்டார் அவர், சோதி சிவ மாஸ்டர்னு சொல்லி. இன்னும் ஒரு மாதம் ஆறுமுகம் மாஸ்டர் அவரும் ஒரு சிலம்ப வித்துவான், அவரும் இறந்துட்டார். அவருடைய சில கலைகளை பழகிருக்கிறேன்.
அப்படி கராட்டி என்னுடைய குருவென்று சொன்னால், என்னுடைய மெயின் குரு என்று சொன்னால் மிஸ்டர் ராமதாஸ் லண்டனில் இருக்கிறார். அவரால் என்னுடைய இந்தளவு வளர்ச்சிக்கும் சொல்லப்போனால் ஸ்ரீலங்காவில் இருக்கிற என்னுடைய மாணவர்கள் யாழ் மாவட்டம், முல்லைத்தீவு மாவட்டம், வவுனியா மாவட்டம் என்று 3 மாவட்டத்திலேயும் என்னுடைய கிளப் இருக்குது. கராத்தே பழகிக்கொண்டிருக்கிறோம். அவ்வளவு மாணவர்களுக்கும் எனக்குமா சேர்ந்து இன்றைக்கு நான் இந்த அளவுக்கு வளர்ச்சி அடைய காரணம்னு சொன்னால் எங்களுடைய ராமதாஸ் மாஸ்டர் அவர்களுக்கு தான் உண்மையிலேயே நான் எல்லாருமே சேர்ந்து கோடி நன்றிகளை சொல்ல வேண்டிய கடமைப்பட்டிருக்கோம் நான்.
அன்றைக்கிலிருந்து இன்றைக்கு வரைக்கும் உங்களுக்கு கற்பித்திருக்கக்கூடிய அந்த ஆசிரியர்களுக்கெல்லாம் குருக்களுக்கெல்லாம் அங்கீகாரம் நீங்கள் கொடுத்து விட்டீர்கள்.
ஓ
நீங்க மட்டுமில்லாம உங்களுடைய மாணவர்கள் கூட அந்த பேர் சொல்லும் அளவிற்கு சாதித்து காட்டியிருக்கிறார்கள்.
ஓமோ
அப்படி இருக்க நீங்கள் நிறைய கலைகள், தற்காப்பு கலையிலேயே பிரிவுகள் இருக்கிறது.
ஓ
எத்தனை வகையான கலைகளை நீங்கள் கற்றிருக்கிறீர்கள்?
நான் வந்து ஒரு 14 கலைகளை கற்றிருக்கிறேன். அதில் கராத்தி கலை மட்டும் வந்து கராட்டியில் பல கிளப்புகள் இருக்குது. அதில் வந்து நான் இசின்டியூ கோசின் இசின்டியூ கராட்டி கிளப்பு தான் என்னுடைய மெயின் கிளப். இதை தான் நான் இப்போ முழு மூச்சாக பழகி இருக்கிறேன். அதே சமயம் ஷோட்டோகான் கிளப்பு கராட்டியும் எனக்கு தெரியும், அதையும் நான் முடிச்சிருக்கிறேன். இதை விட எங்களோட தமிழற்ற பாரம்பரிய கலையான சிலம்பத்தை வந்து நான் முழுமையாக சிலம்பத்தை பழகி முடிச்சிருக்கிறேன். சிலம்பத்தோடு சேர்ந்து மடுவன்னு சொல்லுவேன் நம்ம, அந்த மான் கொம்பில் வந்து விளையாடுற ஒரு மடு, அது சிலம்பத்தோடு சேர்ந்தது. அந்த மடுவன்ற விளையாட்டையும் பழகிருக்கிறேன். இதே சமயம் வாள் பயிற்சி, அதாவது இப்போ வாள் கொண்டு திரிஞ்சு வெட்டுறையில் அதுக்கென்று முறையான வாள் பயிற்சி என்று சொல்லி அதையும் நான் முடிச்சிருக்கிறேன். அடுத்ததாக வந்து சுருள்வாள் என்ற ஒரு பயிற்சி ஒன்று இருக்குது, சுருள்வாள் என்ற ஒரு கலை ஒன்று இருக்குது, அந்த கலையை நான் பழகிருக்கிறேன். இதுக்கிடையில் சாண்டோன்னு சொல்லி நான் 15 வயசுலேயே என் மார்பில் லொறி ஏற்றினான். இயேசு லொறி ஏற்றி வீர தீர செயல்னு சொல்லி அதை செய்தனான். அதே காலப்பகுதியில் 3.5 மணத்தியாலம் 6 அடி கிடங்குக்குள்ளே மூச்சு காத்தே வராத கிடங்குக்குள்ளே படுத்திருந்து 3.5 மணத்தியாலம் சாதனை செய்தனான். மேலே நெருப்பெல்லாம் கொடுத்து வினோம். அடுத்தது வந்து டிராக்டர் ஏற்றி இருக்கிறேன் உடம்பில். அப்படி சாண்டோ சம்பந்தமான சாண்டோ கலைகளையும் நான் அந்த காலப்பகுதியில் 16-17 வயசில் அதை நான் முடிச்சிருக்கிறேன். அடுத்தது வந்து பெல்ட்டி என்று சொல்லுவாங்க, அந்த டைவுன்னு சொல்லி பெல்ட்டி அடிக்கிறது, அது தனியான ஒரு கலை, அதை நான் கற்றிருக்கிறேன். மற்றது லொக்ஸ். உண்மையிலேயே லொக்குன்னு சொன்னால் எல்லா கலைகளையும் விட கலைகளில் சிறந்ததுன்னு சொன்னால் அந்த லொக்ஸ்ன்றது முக்கியமான ஒரு சில பெண்களுக்கு எல்லாம் வந்து அது ஒரு முக்கியமான ஒரு கலை உண்டு. அது நிச்சயமாக எங்களுடைய தமிழ் எங்களுடைய பிள்ளைகள் எல்லாருமே அந்த லொக்ஸை பழகிருக்கணும். பொம்பளை பிள்ளைகளுக்கு அது முக்கியமான லொக்ஸ் உண்டு. எப்படின்னு சொன்னால் இப்போ ஒரு மனுஷனை வந்து ஒரு தடவை வந்து ஒரு பிள்ளையை வந்து ஒரு தடவை வந்து ஒரு கையை பிடிக்கலாம், சட்டையை பிடிக்கலாம், கழுத்தை பிடிக்கலாம், இல்லை பின்னால் வந்து இப்படி கட்டி பிடிக்கலாம். அப்போ எப்படியான தாக்குதலை ஒரு எதிரி எங்களுக்கு செய்கிறாரா இருந்தால் அதை ஒரு பெண் பிள்ளை அந்த ஒரு ஆளை வந்து அந்த தாக்குதலேருந்து அவ விடுபட்டு அவரை பிளாக் பண்ணி அவரை திருப்பி லொக் பண்ணி அவரை வச்சிருக்கலாம். எவ்வளவு நேரமும் வச்சிருக்கக்கூடிய மாதிரியான லொக்ஸுவல் அது வந்து உண்மையிலேயே இங்கே நிறைய அது வந்து அழிஞ்சிட்டுது. நிறைய பேருக்கு அது லொக்ஸு தெரியாது, கொஞ்சம் கொஞ்சம் தெரிஞ்சு கொண்டிருக்கணும். அதை வந்து எங்களோட பிள்ளைகளுக்கு வந்து நாங்கள் அதை பழக்கணும் வளர்க்கணும் என்ற என்னுடைய ஆசை. என்னோட சாதாரணமாக நிறைய மாணவிகள் நிறைய பேர் கராட்டி பழகினோம். அவை எல்லாருக்குமே நான் அந்த லொக்ஸை பழகுறேன். இப்போ சில பேர் வந்து லொக்ஸுக்கு லொக்ஸு புரியும்பா, கம்பு புரியும்பா, அப்படி கராட்டி மட்டும் என்று சொல்லி காசுகள் வேண்டது அப்படியான பக்கங்கள்லாம் நிறைய பேர் செய்யணும். இப்போ எந்த நோக்கம் அப்படி இல்லை. எங்களோட கராட்டி மாணவர்கள், எங்களோட தமிழ் பிள்ளைகள், எங்களோட சந்ததிக்கு இந்த கலையில் அழியக்கூடாது. இந்த கலையெல்லாம் போய் சேர வேணும். எல்லாருக்கும் எல்லா கலையும் பழக்க வேணும். பழக்கி ஒரு நல்ல ஒரு டேலண்டாக எங்களோட சமுதாயத்தை நல்ல ஒரு நிலை கொண்டு வரணும் என்ற ஒரு சரியான ஒரு ஆவலோட பழகி கொண்டிருக்கிறேன் நான்.
நிச்சயமாக நல்ல ஒரு எண்ணப்பாங்கு உங்கள்கிட்ட இருக்குது. அதான் இந்த நிலைக்கு உங்களை உயர்த்தி கொண்டு வந்து வச்சிருக்குது.
நிச்சயமா.
நீங்க மாணவர்களுக்கு வந்து இந்த கலைகள், தற்காப்பு கலைகளை எல்லாம் கற்றுக் கொடுத்து வருகிறீர்கள். இப்போது மாணவர்கள் எந்த அளவுக்கு ஆர்வம் காட்டுகிறார்கள், அதை தாண்டி இந்த தற்காப்பு கலையினுடைய தேவை எந்த அளவுக்கு அதிகமாக இருக்கிறது இப்போது?
ஓ, நல்ல விஷயம் நீங்கள் கேட்டீங்க. என்னென்னு சொன்னால், தற்காப்பு கலை எங்களுக்கு எந்த அளவுக்கு தேவை என்று சொன்னால், இப்போ சமீப காலங்களில் நீங்கள் பார்த்துருப்பீங்கள், யாழ் மாவட்டம் எல்லா இடமுமே வாள் வெட்டுவல், பொம்பளை பிள்ளைகளோட சேட்டை விடுறது, அடிபுடிகள், அப்படியான நிறைய பிரச்சனைகள் நடந்து கொண்டு இருக்குது. இப்போ எங்களோட மாஸ்டர் ராமதாஸ் மாஸ்டர் வந்து அவர் வந்து வல்வெட்டியை சேர்ந்தவர், ஒரு தமிழன். அவர் வந்து லண்டனில் ஒரு 20-25 வருஷமாக லண்டனில் இருக்கிறார். அங்கே பெரிய இன்டர்நேஷ்னல் கராட்டி கிளப் எல்லாம் வச்சிருக்கார். இப்போ அவர் என்னோட தொடர்பு கொண்டு கேட்க எனக்கு சொன்னவர், இப்படி ஸ்ரீலங்காவில் இவ்வளவு அநியாயங்கள் பிரச்சனை நடக்குது. இப்போ நானும் அவரும் ஒரு பிளான் பண்ணாங்க. எப்படின்னு சொன்னால், எங்களால் இயலக்கூடிய அளவு இந்த கராட்டியால் இவ்வளவு எந்த ஒரு பிரச்சனைகளுமே வராமல் நாங்கள் தடுக்கலாம். இப்போ பாருங்க, ஒரு ஊரில் குறைஞ்சது 2-3 ரவுடியாவது இருப்பாங்க. அப்படி ஒவ்வொரு ஊர்லேயும் சேர்க்க போனால் நிறைய ரவுடி மாதிரி இருப்பாங்க. அப்போ நாங்கள் ஒவ்வொரு ஊர்லேயும் ஒரு கராட்டி கிளாஸை கொண்டு போய் அந்த கராட்டி கிளாஸுக்குள்ளே பழகுற பிள்ளைகளுக்கு வந்து நாங்கள் சரியான கட்டுப்பாடோட பழகுறோம். எப்படி என்றால், அவர் எந்த ஒரு குடிவகையும் குடிக்க இயலாது, தாய் தகப்பனுக்கு மரியாதை கொடுக்க வேணும், பெரியாக்களுக்கு மரியாதை செலுத்த வேணும், அவரில் எந்த ஒரு பிரச்சனையும் வரக்கூடாது, குழப்படியில் இருக்கக்கூடாது, சரியான பெர்ஃபெக்டாக பார்ப்போம் நாங்கள். அப்போ எங்களை மாஸ்டர் சொன்னார், ஒவ்வொரு ஊர்லேயும் நாங்கள் கராட்டியை தொடக்குவோம், அங்கே இருந்து நிறைய பிள்ளைகளை பழக்குவோம். அப்போ கராட்டிக்குள்ளே அந்த ஒரு ஒரு ரவுடியாக வரப்போகிற ஒருத்தனை நாங்கள் கராட்டிக்குள்ளே கொண்டு வந்துட்டோமா இருந்தால் அங்கே ஒரு 2 பேர் தடைப்படுவாங்க. கராட்டிக்குள்ளே வந்தோன்னே அந்த ரவுடி பக்கத்துக்குள்ளே போகிற ரெண்டு பேரும் நாங்கள் நல்ல பாதைக்கு கொண்டு வந்த மாதிரி போயிடும். இப்போ அப்படி எங்களால் இயலக்கூடிய அளவுக்கு இந்த தமிழ் சமுதாயத்துக்குள்ளே நாங்கள் எங்களோட பிள்ளைகளை நல்ல பாதையில் கொண்டு வரணும் என்ற ஒரு தேவை இந்த கராட்டியால் செய்யலாம், தேவை இருக்குது, செய்யலாம். நாங்கள் நிச்சயமாக நல்ல ஒரு நோக்கத்தோடு நாங்கள் ஓடிக்கொண்டிருக்கிறோம். அப்படி ஓடுறபடியே தான் இந்த அளவுக்கு இன்றைக்கு என்னுடைய 7 பேரோடு நான் இன்றைக்கு ஆரம்பித்த கராட்டி இன்றைக்கு 100க்கும் அதிகமான சொல்ல அந்த அளவுக்கு தொகையான மாணவர்கள் என்னோட கலையை கற்றுக்கொண்டிருக்கிறோம்.
மகிழ்ச்சியான விடயம். உங்களுடைய அந்த எண்ணம் கூட நல்ல விடயம். அது எதிர்காலத்திலே வந்து அந்த திட்டம் நடைமுறையில் வருவதற்கும் நீங்கள் செயற்படுத்துவதற்கும் எங்களுடைய வாழ்த்துக்களை இந்த நேரத்திலே நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். ஏனென்று சொன்னால் அது தேவையான ஒரு விடயம். ஏதோ ஒரு பாதையில திசை தெரியாத ஒரு பாதையில வந்து அடுத்த சந்ததி போய் கொண்டிருக்கக்குள்ள அவர்களுக்கான வழிகாட்டல் வழங்குறது மிகவும் முக்கியமான ஒரு விடயம். அப்படி ஒரு நல்ல எண்ணப்பாங்கோட இருக்கிறீங்க, உங்களுக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள். அப்படி இருக்க நிறைய வாழ்த்துக்கள் நாங்கள் மட்டுமில்லை, நிறைய பாராட்டுகள் உங்களுக்கு கிடைத்திருக்கிறது போல இருக்கு. உங்களுடைய அவார்டுகள், சான்றிதழ்கள், அதோட நீங்க போட்டிருக்கிற கோட்ல கூட சின்னம் இருக்குது.
ஓ
இதை பற்றி நீங்களே சொல்லிவிடுங்கள். மகிழ்ச்சியான அடைதலுக்கான ஒரு மகிழ்ச்சியான சந்தர்ப்பம் இந்த சந்தர்ப்பம்.
ஓ ஓ சென்ற வாரம் வந்து எனக்கு வந்து கல்கத்தாவில் வந்து ஒரு இன்டர்நேஷ்னல் டூர்னமெண்ட் ஒன்று நடந்தது. அந்த இன்டர்நேஷ்னல் டூர்னமெண்ட் வந்து வேர்ல்டு ஜூனியர் கராட்டி ஃபெடரேஷன், அதான் எங்களுடைய ஃபெடரேஷன். அதால் வந்து ஒரு பாரிய டூர்னமெண்ட் ஒன்று வச்சவே நிறைய மாநிலங்கள், லண்டன் மற்ற இந்தியா மாநிலங்கள் எல்லாருமே வந்து அங்கே அந்த டூர்னமெண்ட்டில் பங்கு பெற்றினவே. அப்போ அதுக்கு எனக்கு ஸ்ரீலங்காவிலிருந்து எனக்கு ஒரு அழைப்புதல் எடுத்து தந்திருந்தவேல் வர சொல்லி, அதாவது வந்து அங்கே இருக்கிற அந்த டூர்னமெண்ட்டுக்கு வந்து என்ன ரெஃபரியா தலைமை தாங்கிறதுக்கு வர சொன்னவே. அப்போ நான் போனேன். அப்போ ரெஃபரி பண்ணினாங்க அங்கே போய். அப்போ எனக்கு வந்து இன்டர்நேஷ்னல் ரெஃபரிக்குரிய ட்ரைனிங்கும் எனக்கு நடந்தது, பயிற்சிகள். இன்டர்நேஷ்னல் ரெஃபரியாக நான் வாரதுக்குரிய பயிற்சி நடந்து அதில் நான் பாஸ் பண்ணி எனக்கு அதுக்குரிய சர்டிஃபிகேட் வேர்ல்டு ஜூனியர் கராட்டி ஃபெடரேஷனால் வந்து எனக்கு அந்த சர்டிஃபிகேட்டும் அவார்டும் எனக்கு கிடைச்சது. அதுக்குரிய அவார்டு தான் இதில் கிடக்குது, நீங்கள் பார்க்குறீங்க. சர்டிஃபிகேட் இதில் கிடக்குது. இதான் அந்த சர்டிஃபிகேட் எனக்கு தந்தவேல். அப்போ இது வந்து எனக்கு ஒரு பெரிய ஒரு அதிர்ஷ்டம் என்று தான் நான் சொல்லலாம். அதோடு எனக்கு வந்து ஸ்ரீலங்காவுக்கான வேர்ல்டு ஜூனியர் கராட்டி ஃபெடரேஷன் செக்ரட்டரி போஸ்ட்டும் எனக்கு இப்போ தான் வழங்கி தந்தவை எனக்கு. அப்போ இந்த மூன்று விஷயமும் எனக்கு ஒரு பெரிய ஒரு சாதனை, நான் என்ற வளர்ச்சிக்கு ஒரு பெரிய சாதனையாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். நான் பெரிய ஒரு ஹாப்பி சந்தோஷம் நான்.
நிச்சயமாக கலைஞருக்கு தேவைப்படுவதெல்லாம் பாராட்டுகள் தான். நாங்கள் அந்த கலையை வந்து வளர்த்து கொண்டிருக்கிறோம், அழியாமல் அடுத்த சந்ததிக்கு கடத்தி கொண்டிருக்கிறோம்னு சொன்னால் கலைஞருக்கு பாராட்டுகள் தான் இன்னும் இன்னும் அதிகப்படியாக அந்த கலையை வந்து பரப்ப வேண்டும் என்கின்ற ஆசையை வந்து தூண்டுதலாக இருக்கும்.
பாராட்டுகள்.
அந்த வகையில் உங்களுக்கு இந்த 3 சந்தோஷமான தருணங்கள் இந்த கராத்தேயாலே இந்த ஆண்டு கிடைச்சிருக்கு. இது போல வரும் வரும் ஆண்டுகளையும் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. அதே போல இந்த கராத்தேயை தாண்டி எங்களுடைய பாரம்பரிய கலைகளையும் வந்து நீங்கள் பயிற்சி அளித்துக் கொண்டிருக்கிறீர்கள்.
ஆமாம்.
அதற்கு காட்டக்கூடிய ஆர்வம் எப்படி இருக்கு? இளந்தலைமுறையினர் எப்படி ஆர்வம் காட்டுகிறார்கள்?
ஓ இல்லை, நான் எதிர்பார்த்த அளவுக்கு நான் எனக்கு எந்த எய்ம் என்னன்னு சொன்னால், அந்த சிலம்பத்தை வந்து நாங்கள் எங்களோட தமிழற்ற பாரம்பரிய கலை வந்து சிலம்பம், அது வந்து இப்போ அழிஞ்சு கொண்டு போகுது, அழிஞ்சிட்டுது. இப்போ நான் எந்த ஒரு எய்ம் வந்து எந்த கராட்டியை நான் பழகி இந்த கராட்டிக்குள்ளால் இது ஒரு இன்டர்நேஷ்னல் கராட்டி, எங்களோட இன்டர்நேஷ்னல் கராட்டியை பழகி இந்த கராட்டிக்குள்ளால் எங்களோட இளம் சமூக கம்பு தனியாக சிலம்பம் தனியாக பழ வாங்கோண்டா வர மாட்டினோம். அப்போ கராட்டியை பழகி கொண்டு போய்க்க நான் அந்த கராட்டிக்குள்ளால் இப்போ எங்களை எல்லா பிள்ளைகளுக்கும் சிலம்பத்தை கொண்டு வந்தேன். இப்போ அவைகளுக்கு அந்த சிலம்பம் வந்து நல்ல ஒரு வரவேற்பு. எல்லா பிள்ளைகளுடைய பெற்றோர்களும் சரியான ஆர்வம் காட்டினோம், பிள்ளைகளும் ஆர்வம் காட்டினோம். பொதுவாக சொல்ல போனால் நான் எதிர்பார்த்தது ஒன்று நடந்தது ஒன்று. நல்ல ஒரு ஆர்வமாக இருக்கணும். அப்போ நான் எனக்கும் இதான் தேவை. அதால் இப்போ நிறைய வளர்த்து கொண்டு வரேன். கூடிய விரைவில் பெரிய ஒரு அளவில் நான் அந்த சிலம்ப கலைகளை நான் சோ நிகழ்வாக வெளிக்கொண்டாகிறதுக்குரிய ஒழுங்கமைப்பு செய்து கொண்டிருக்கிறேன். இதுக்கிடையில் இப்போ வருகின்ற 7ஆம் மாதம் வந்து நாங்கள் லண்டனில் வந்து பாரிய அளவிலான ஒரு இன்டர்நேஷ்னல் டூர்னமெண்ட் ஒன்று நடக்க போகுது, சாம்பியன்ஷிப். அதில் வந்து அதுக்கு மதங்கட பிள்ளைகள் பங்கு பெற்ற போயினோம். அதுக்குரிய ட்ரைனிங் எல்லாம் கொடுத்து கொண்டிருக்கிறேன் நான். அப்போ அங்கேயும் வந்து நான் இந்த சிலம்பத்தை கொண்டு போய் எப்படியாவது அதுக்குள்ளே லைக் வேண்டிய ஒரு இதில் இருக்கிறேன். சந்தர்ப்பம் கிடைச்சால் எங்களோட பிள்ளைகள் அந்த சிலம்பத்தை அங்கே செய்கிற மாதிரி வெப்பன்ஸ் பயிற்சிகள் செய்கிற மாதிரிக்குரிய பயிற்சியை நான் கொடுத்து கொண்டிருக்கிறேன். அப்படி எந்த நோக்கம் தூர நோக்கமாக ஓடிக்கொண்டு இருக்குது. இங்கே மட்டும் இல்லாமல் வெளிநாடு சைட்டுகளையும் நாங்கள் இதை எங்களோட தமிழற்ற பாரம்பரிய கலையையும் தமிழற்ற வீரத்தையும் எப்படியாவது வழிகொண்டு போகணும் என்ற ஒரு ஆர்வத்தோடு இருக்கிறேன் நான்.
நிச்சயமாக உங்களுக்கான சந்தர்ப்பம் கிடைக்க வேண்டும் என்று சொல்லி நாங்களும் பிரார்த்தித்துக் கொள்கிறோம். ஏனென்று சொன்னால் ஒரு அடையாளம் சர்வதேச முன்றலிலே கொண்டு போய் எங்களுடைய வீரத்தையும் கலையையும் காட்டுவது, எங்களுக்கான அங்கீகாரத்தை தேடுவது, அது இன்னமும் கூட பழகுகின்ற மாணவர்களுக்கு இன்னும் இன்னும் பழக தோன்றும். இந்த சர்வதேச ரீதியிலான அங்கீகாரம் ஒன்று எங்களுடைய கலைக்கு கிடைத்தார். அப்படி இருக்க உங்களை தாண்டி நீங்களும் இப்போது வரைக்கும் கலைஞன் வந்து எப்போதுமே இளைஞராக இருப்பேன்னு சொல்வார்கள். எந்த நாளிலையுமே சாதனை நிகழ்த்தி கொண்டிருப்பது கலைஞருடைய தன்மை. உங்களை தாண்டி உங்களுடைய மாணவர்கள் கூட சாதனை தடம் பதித்திருக்கிறார்கள். இதற்கு முன்னைய நேர்காணலில் கூட உங்களுடைய மாணவிகள் கலந்திருந்தார்கள். அப்படி இருக்க உங்களுடைய மாணவர்களினுடைய அடைவு மட்டம் உங்களுக்கு பேர் தேடி தந்திருக்கும், நாட்டுக்கு பேர் தேடி தந்திருக்கும் உங்களுடைய மாணவர்களை பற்றி.
என்னுடைய மாணவர்கள் என்று சொன்னால் உண்மையிலேயே சொல்ல போனால் இப்போ சமீப காலத்தில் இந்தியாவில் நடந்த சென்னையில் நடந்த டூர்னமெண்ட்டில் போய் 2 பிள்ளைகள் வின் பண்ணினவேல். அதில் என்னுடைய மகள் ஒரு மகள் ஒரு மாணவி தான். மற்ற பமிலா என்று சொல்லி அவ மாணவி. 2 பேரும் உண்மையிலேயே இந்த எங்களோட இந்த கராத்தே கிளப்புக்கும் எங்களோட நாட்டுக்கும் எனக்கும் பெருமையை தேடி தந்தவேல். அதில் நான் மிக்க சந்தோஷம், பெரிய மகிழ்ச்சி. சொல்லப்போனால் அவர்களைப் போல இப்போ என்னிட்ட பழகுற நிறைய மாணவர்கள் எல்லாருமே அவர்களுடைய டேலண்ட் நல்ல திறமைசாலிகளாக இருக்கணும். அப்போ எனக்கு அவைகள் எல்லாரையும் கொண்டு போகிறதுக்கு அவைகளுக்கு திறமை இருக்குது. நீங்கள் எங்கட பிள்ளைகள் சில பேருக்கு வசதிகள் குறைவான பிள்ளைகள் உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். நிதி பிரச்சனைகள் நிறைய பிள்ளைகளுக்கு இருந்தது. ஏன்னா கேட்டவை வர வழிக்கிட்டவே அப்புறம் அவைகளுக்கு நிதி பிரச்சனைகள், சில பிள்ளைகள் எக்ஸாம் அப்படி இப்படின்னு சொல்லி நின்றுட்டோம். ஆனால் அதையும் தாண்டி நான் இப்போ வார 7ஆம் மாதம் கொண்டு போகிறதுக்கு இருக்கிறேன் பிள்ளைகளை. இந்த முழு நோக்கமே உண்மையிலேயே லண்டன் போயிட்டு எங்களோட நாட்டுக்கு பெருமையை தேடி கொடுக்கணும், தமிழுக்கு பெருமையை தேடி கொடுக்கணும், தமிழின் வீரத்தை நாங்கள் நிலைநாட்டணும். இதுதான் என் கனவு. என்னுடைய எல்லா பிள்ளைகளுக்கும் நான் இந்த நிமிஷம் நன்றிகளை தெரிவித்துக் கொள்ளணும்னா நல்ல திறமையான பிள்ளைகள். இப்போ சொல்ல போனால் எங்களோட அது இப்போ இருக்கிற எங்களோட சந்ததிகள் வந்து ஒரு வித்தியாசமான திறமைசாலிகள். நான் பார்த்ததுக்குள்ளே இவ்வளவு காலத்துக்குள்ளேயும் இப்போதைய பிள்ளைகள் ஒரு அதி வித்தியாசமான ஒரு டேலண்டான பிள்ளைகள். ஆனால் அவையில் வந்து நாங்கள் அந்த டேலண்ட்டை வெளியில் கொண்டு வருவோம், கொண்டு வந்து வெளிக்கொண்டு வர்றது எங்களோட வேலையை, அதை நாங்கள் செய்யணுமென்றா என்ற ஆசை. சில பேருக்கு நிறைய பேருக்கு அது தெரியுதில்லை, பிள்ளைகளுக்கு டேலண்ட் இருக்குது. ஆனால் நாங்கள் அதை சரியான முறையில் பயன்படுத்துகிறே இல்லை. அதை பெற்றோர்கள் கொஞ்சம் கவனம் எடுத்தால் நிச்சயமாக நாங்கள் எல்லாம் எதிர்பார்க்குற அளவுக்கு எங்களோட இந்த வடமாகாணம் இந்த நாடை நாங்கள் நல்ல நிலையில் கொண்டு வரலாம், நல்ல ஒரு டேலண்டாக கொண்டு வரலாம் அவங்களோட பிள்ளைகளை வச்சு.
நிச்சயமான ஒரு விடயம். ஏனென்று சொன்னால் இது இந்த நேரத்திலே குறிப்பிட வேண்டிய ஒரு விடயம். யாழ்ப்பாணத்திலே கல்விக்கு கொடுக்கப்படுகின்ற அந்த ஆர்வம் வந்து கலைகளுக்கு வழங்கப்படுவது கிடையாது. தற்காப்பு கலை கராத்தே என்று சொன்னாலே வெறுமனே சண்டை பிடிக்கிறது என்பதுதான் அவர்களுடைய எண்ணப்பாங்காக இருக்கிறது. அவர்களுக்கு இது தொடர்பான விளக்கம் கொடுத்து விடுங்கள். தற்காப்பு கலை என்றால் என்ன உண்மையில்?
ஓ, நல்ல விஷயம். உண்மையிலேயே நீங்கள் கேட்ட ஒரு நல்ல ஒரு கேள்வி ஒன்றை நீங்கள் கேட்டிருக்கீங்க. இந்த கேள்வி வந்து எல்லாருமே இந்த விளக்கத்தை அறிய வேண்டிய விஷயம் உண்டு. ஏனென்றால் தற்காப்பு கலை என்று சொன்னால் எல்லாருமே எல்லாற்ற மனசுலையும் வாகுது என்றால் இவங்க அடிபடுறாங்க, அடிபடுவாங்க, ரவுடியாக திரிவாங்க, படிக்க மாட்டாங்க என்றுதான் எல்லாருமே எல்லாரும் கணிப்பு. உண்மையிலேயே அது அவ்வளவும் பிழை, அப்படி கணிக்க வேண்டாம். பெற்றோர்கள், அனைத்து பெற்றோர்களுக்கும் நான் இதை ஒன்றை சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். எப்படி என்று சொன்னால், நான் என் அனுபவத்தில் சொல்லுகிறேன்.
நான் வந்து இன்றைக்கு கராட்டி கலையை பழகுறதால என்னுடைய வயசு எனக்கு இன்றைக்கு 43 வயசு. இன்றைக்கு நான் வந்து அந்த ஒரு பவர், அந்த ஒரு டேலண்ட், அந்த ஒரு போஸ், அந்த அதாவது வந்து ஒரு 20-25 வயசு மாணவன்ற ஒரு டேலண்ட் பவர்லாம் இருக்கிறேன். காரணம்னா என்னுடைய பயிற்சி. இப்போ பாருங்க, கராட்டி என்றால் உடலின்ற ஆரோக்கியத்துக்கு தான் நாங்கள் கராட்டி பழகுறோம், அடிபடுறதுக்கு இல்லை. கராட்டி உண்மையிலேயே அடிபடுறதுக்கு இல்லை. எங்களுடைய உடலின்ற ஆரோக்கியம். நான் உடம்பை ஆரோக்கியமாக வச்சிருந்தா தான் என் அம்மாவை பார்க்கலாம், அப்பாவை பார்க்கலாம், என் குடும்பத்தை பார்க்கலாம், நான் சாதிக்கலாம், எல்லோருமே செய்யலாம். வருத்த துன்பங்கள் ஒன்றும் இல்லாமல் ஆரோக்கியமாக இருந்தால் தான் நாங்கள் எதையுமே சாதிக்கலாம். அதுக்காகத்தான் எங்களை பழைய எங்களோட மூதாதையர் வந்து இந்த கலையை, இது வந்து வாழும் கலை, ஒரு மனிதனுக்கு வந்து வாழும் கலை. இது வந்து இதால் வந்து 100க்கு 100% தீங்கொன்றும் இல்லை, அவ்வளவு நன்மை தான். இன்னைக்கு வெளிநாடெல்லாம் எடுத்து பாருங்க, ஆயுள் காலங்களை அவங்களோட காலங்களை பார்த்தால் எல்லாருக்குமே வந்து 100 வயசு 120 வயசுல இளமையான ஆட்களாக இருப்பாங்க. அவ்வளவு வந்து சீனா ஜப்பான்காரரை எடுத்து பாருங்க, இந்தியாவில் பாருங்க, நிறைய நாடுகளில் பாருங்க, எல்லாருமே வந்து ஒரு ஆரோக்கியத்தோட இளமையோடு இருக்கிறாங்க, எவ்வளவு சாதிக்கிறாங்க. அவ்வளவும் காரணம் இந்த கலையால். கலையை நாங்கள் டெய்லி செய்து கொண்டு வர வர எங்களுடைய ரத்த ஓட்டம் வந்து எந்த நேரம் க்ளீன் ஆகிருக்கு, நரம்பெல்லாம் ஓடி க்ளீன் ஆகி மூளையெல்லாம் எங்களை நரம்பெல்லாம் எந்த நேரம் க்ளீன் பண்ணி கொண்டு கேட்க நல்ல மூளை வேலை செய்யும், நல்ல படிப்பு வரும். சில பேர் சொல்லிவிடும் கராட்டி பழையனா படிக்க மாட்டான், அதெல்லாம் போய் இதை செய்ய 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 அவர் எந்த நேரம் ஆரோக்கியமாக இருப்பார், நல்லா படிப்பார். அதை விட நல்ல பழக்க வழக்கங்கள் வரும், நல்ல ஒரு டிசிப்ளின் வரும். அவருக்கு வந்து ஒரு பேர் கராட்டியால் ஒரு பேர் புகழ் வரைய அவர் வந்து பார்ப்பார், நான் ஒரு பிள்ளையான பாதையில் போகக்கூடாது, எனக்கு ஒரு மதிப்பு இருக்குது, மரியாதை இருக்குது, எல்லாருமே என்ன மதிக்கிறாங்க, பாராட்டுறாங்க. இன்றைக்கு அந்த ஒரு மாணவன் கெட்ட பாதையில் போகிறவனும் என்ன செய்வான்னு சொன்னால், ஓ நான் குடிவகை பழக்க, நான் இந்த வரைக்கும் எனக்கு வெத்தில வாக்கியே போட தெரியாது, எவ்வளவு இடங்கள்ல எல்லாம் போய் வந்திருக்கிறேன், எந்த ஒரு குடிவகை கெட்ட பழக்க வழக்கம் ஒன்றுமே இல்லை. காரணம் என்ன, இந்த கராட்டி தான் என்ன அந்த நிலைக்கு கொண்டு வந்தது. அப்போ அப்படி பிள்ளைகளை நாங்கள் எந்த ஒரு கெட்ட பழக்கத்துக்கும் போக விடாமல் செய்கிறதா இந்த கராட்டி. கராட்டியில் 100க்கு 100% நன்மையோடைய தீன்மை ஒன்றுமே இல்லை. சொல்லப்போனால் கராட்டி அடிமுகத்துக்கு இல்லை. தயவு செய்து எல்லா பெற்றோர்களும் இதை புரிஞ்சு கொள்ளுங்கோ. உங்களோட பிள்ளைகளை கலையில் வளருங்கோ. கல்விக்கு நீங்கள் கொடுக்குற ஊக்கம் போல் கலைக்கும் கொடுத்தால் உங்களோட பிள்ளை ஆயுள் காலம் வரைக்கும் சந்தோஷமாக வாழும். அது உண்மை. இது நான் இந்த அனுபவத்தில் சொல்லுறேன்.
மிகச்சரியான விளக்கமும் மிகச்சரியாக மக்கள் புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விடயத்தை வந்து சொல்லியிருந்தீர்கள். இந்த உரையாடல் முழுக்கவே ஆரோக்கியமான கருத்தை வந்து எல்லோருக்கும் சொல்லியிருக்கும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. உங்களுடைய இந்த பொறுமதி மிக்க நேரத்தை எங்களுக்காக ஒதுக்கியதற்கு மிகப்பெரிய நன்றிகள்.
இந்த தற்காப்பு கலை தற்காப்பு கலை என்கின்ற பெயரிலேயே இருக்கிறது. எங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகளை, எங்களுடைய தேக ஆரோக்கியத்தை, எங்களுக்கு என்ன எதிரிகளை எதிர்கொள்ள வேண்டும் அதனை சரியான முறையிலே எங்களுக்கு எதிரியாக இருக்கக்கூடிய அத்தனை விடயங்களையும் எதிர்கொள்ளக்கூடிய அந்த தற்துணிவை இந்த தற்காப்பு கலை தந்துவிடும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. அந்த அடிப்படையில் ஒரு ஆரோக்கியமான உரையாடல் மிகச்சரியான ஒரு மாஸ்டரிடம் இருந்து கிடைத்திருக்கிறது. அடுத்த தலைமுறைக்கு இது பயனுள்ள உரையாடலாக இருந்திருக்கும் என்று நம்பிக்கொண்டு இன்னொரு Indraiya Virunthinar பகுதியினூடாக சந்திக்கலாம்.